ஒரு அரசு செயலற்றதாக திறனற்றதாக மாறும்போது காவல்துறையினுடைய கை ஓங்கும். இதுக்கு பல உதாரணங்கள் இருக்குது. உதாரணமாக திராவிட முன்னேற்றக் கழக அரசு கருணாநிதி தலைமையில் நடைபெற்று கொண்டிருந்த போது 89 to 91 அந்த ஆட்சி காலத்தில் ஒரு போலீஸ் கமிஷனர் இருந்தார். அவர் பேரை இப்போ சொல்லக்கூடாது. அவர் இதுபோன்று எதேச்சதிகாரமாக, அவரும் ஒரு உள்துறை செயலாளரும் எதேச்சதிகாரமாக நடந்து கடையில் அந்த காவல்துறை அதிகாரி தற்கொலை செய்து கொண்டார். இது வரலாறு. அது இந்த நிலைமை இப்பொழுது இருக்கிறது. நான் காவல்துறையினரை தவறாக சொல்லவில்லை. இப்போதைய காவல்துறை அரசு வீக்காக இருக்கும்போது தான் காவல்துறையினுடைய கை ஓங்கும். இந்த நிகழ்ச்சியில் சென்னையிலிருந்து உத்தரவு போட்டவர் யார்? இது தெரிய வேண்டிய ஒரு கேள்வி. அப்புறம் எஃப்ஐஆர் எங்கே? இது தெரிய வேண்டிய கேள்வி. நகை மீட்கப்பட்டதா இல்லையா? இது தெரிய வேண்டிய கேள்வி. ஏன் 4 மணி நேரம் அந்த சடலத்தை வைத்து முறைப்படி அந்த மரணமடைந்ததை அந்த இவங்களுக்கு தெரிவிக்காதது ஏன் என்பது ஒரு தெரிய வேண்டிய கேள்வி. இன்னொரு கேள்வி, அதில் எஃப்ஐஆர் போடாட்டும் விசாரணை நடத்துகிறத மேஜிஸ்ட்ரேட்டிட்ட ஒப்புதல் பெறாமல் எந்த விதத்தில் அவங்க விசாரணை நடத்தினாங்க, இதெல்லாம் தெரிய வேண்டியது. அப்போ லேக் ஆஃப் கான்ஃபிடென்ஸ் போலீஸ் மேலே இருக்குது. எனவே கொலை வழக்கை அவர்கள் மீது பதிவு செய்ய வேண்டும். இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி உத்தரவிட வேண்டும் என்பது தான் எங்களுடைய கோரிக்கை. அதை அதிமுக செய்து முடிக்கும்.
இப்போ நீங்க அடுக்கடுக்கான இந்த குற்றச்சாட்டுகளை வைக்கிறீங்க. ஆனா அவங்க நடவடிக்கை எடுத்திருக்காங்களே, மாநில உரிமை ஆணையம், மனித உரிமை ஆணையம்லாம் இதுல தலையிட்டு தாமாக முன் வந்து வழக்கு பதிவுலாம் செய்யறாங்க, விசாரணை நடத்துறாங்க. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
மாநில மனித உரிமை ஆணையங்கிறதே ஒரு நீதி அமைப்பு தான். அரசு ஒழுங்காக நடவடிக்கை எடுத்தால் மாநில உரிமை ஆணையம் அதில் தலையிடாது. இதில் என்னென்னா இன்னொரு செய்தி என்னென்னா, மாநில மனித உரிமை ஆணைய தலைவருக்கே மனித உரிமை மீறல் நடந்தது தெரியுமா அந்த ஆட்சியில்? அவர் நீதியரசர் மணிக்குமார், அவர் தான் இப்பொழுது தலைவராக இருக்கிறார். அவருக்கு போலீஸ் பாதுகாப்பு தேவையில்லை. அவர் பல வழக்குகளை விசாரிக்கிறார். அவர் போலீஸாருக்கு எதிரான வழக்குகளை விசாரிக்கிறார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் தந்துட்டு இருக்க ஒரு நீதிபதி, அவருக்கு போலீஸ் பந்தோபஸ்து தேவையில்லைன்னு அவருக்கு ஒரு உத்தரவை போட்டு அவருக்கு முறைப்படி தெரிவிக்காமல் அந்த போலீஸை பந்தோபஸ்தை வாபஸ் பெறுகிறார்கள். அவர் அதை அவர் அனுப்ப முடியாது என்று சொல்கிற போது ஒரு போலீஸ் வாகனத்தை அங்கே அனுப்பி, ஒரு வேனை, போலீஸ் வேனை அனுப்பி அங்கே இருக்கிற காவலர்களை அவர் வீட்டில் இருந்து வலுக்கட்டாயமாக தூக்கியது அந்த அரசு. ஆக மனித உரிமை ஆணைய தலைவருக்கே மனித உரிமை மீறல்னா அந்த தமிழ்நாட்டில் வேறு யாருக்கு நியாயம் கிடைக்கும்னு கேட்க விரும்புகிறேன்.
சட்ட ஒழுங்கு சரியில்லைன்றீங்க, காவல்துறை சரியில்லைன்றீங்க. ஆனா முதலமைச்சர் இன்றைக்கு சட்ட ஒழுங்கு குறித்து ஆய்வு நடத்துறாரு, தலைமைச் செயலகத்தில் அதிகாரிகளோட ஆலோசனை மேற்கொள்கிறாரு. தொடர்ச்சி இந்த மாதிரியான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு தானே இருக்காரு.
அதாவது முதலமைச்சர் சட்டம் ஒழுங்கு கொடுத்து ஆய்வு பண்ணுறாரா? அதாவது கசாப்பு கடையில் ஜீவகாருண்ய சங்க கூட்டம் நடக்குதுன்னு சொல்கிறீங்க, அவ்வளோதான். இதுக்கு மேலே நான் இதை பற்றி எதுவும் சொல்ல விரும்பவில்லை.
இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் உயர்நீதிமன்றமும் சட்டம் என்ன தெரிவிக்கிறது?
கண்டிப்பாக இதில் அதாவது முறையே இல்லாமல் ஒரு குற்றம் ஒரு கம்ப்ளைண்ட்டு புகார் வந்தோடனே ஏன் எஃப்ஐஆர் போடல நீதிமன்றம் கேட்கும். எஃப்ஐஆர் போடாமல் ஏன் விசாரிச்சிங்கன்னு கேட்கும். அவ்வாறு இருந்தால், தவறாக இருந்தால் 24 மணி நேரத்துக்கு மேலே ஏன் கஸ்டடி வச்சுருந்தீங்கன்னு கேட்கும். அவ்வாறு இருக்கும்போது அவர் உண்மையிலேயே அந்த திருட்டு செயலை அவர் செய்திருந்தால் அந்த நகையை ஏன் நீங்கள் இன்னும் மீட்க முடியலைன்னு கேட்கும். நகை எங்கே, மீட்ட நகையை எங்கேன்னு கேட்கும். அவ்வாறு இல்லாமல் நீங்கள் நீதிமன்ற அடைப்புக்கு அவரை அனுப்பாமல் அவர் 24 மணி நேரம் வைத்திருந்து அவர் அந்த உடற்கூறு ஆய்வுக்கு பின்பு அவருக்கு பட்டிருக்க காயங்கள் தெரிய வரும். அந்த காயத்துக்கு யார் பொறுப்பு என்று தெரிய வரும். தெரிய வந்ததும் இது மீது உயர் நீதிமன்றம் உரிய நடவடிக்கை எடுக்கும். அதனால் சட்டத்தின் முன் அனைவரும் தண்டிக்கப்படுவார்கள். நான் இந்த விஷயத்தில் காவல்துறை இவ்வாறு அரக்கத்தனமாக நடந்து கொள்வதற்கு காரணம் நடப்பது தமிழ்நாட்டில் கொடுங்கோல் ஆட்சி. எனவே இதுபோன்று நடப்பது சகஜமானது தான். எனவே இந்த ஆட்சியிடம் ஒரு தர்மத்தை, சட்டத்தை, நியாயத்தை எதிர்பார்ப்பது என்பது ஒரு மூடத்தனம்.
நீங்க எதிர்கட்சி, நீங்க ஆளுங்கட்சியாக இருக்கும்பொழுது இந்த மாதிரியான சாத்தான்குளம் உள்ளிட்ட இந்த லாக்அப் டெத்தை முன்வைத்து திமுக அரசு பல்வேறு போராட்டங்களை பண்ணாங்க. அவங்களோட கூட்டணியில இருக்கக்கூடிய சிபிஎம் உள்ளிட்ட கட்சிகள்லாம் தொடர்ச்சியான போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. ஏன் அதிமுகல இருந்து வலுவான போராட்டங்களை முன்வைக்க மாட்டேன்றாங்க?
அதிமுக சட்ட ரீதியாக போராடுது. நேற்றைய தினத்திலே அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை நீதிமன்றத்தின் முன்பு அழைத்து சென்று சமாதானம் செய்வதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த ஒரு அமைச்சருடைய ஆதரவாளர்கள் திமுக கொடி கட்டின காரில் அவங்க அழைத்து செல்லும் போது அதை தடுத்து நிறுத்தியது அதிமுக. பல்வேறு போராட்டங்கள் நாங்கள் வைத்திருக்கிறோம். ஆனால் மக்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஏற்கனவே சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கிற ஒரு நாட்டில் போராட்டம் என்ற பெயரில் மேலும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைக்க அதிமுக ஒருபோது விரும்பவில்லை. எனவே தான் சட்ட ரீதியாக அந்த போராட்டத்தை எடுக்க வேண்டும் என்று இப்போ எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் உத்தரவின் பேரில் தான் நாங்கள் நீதிமன்றத்தை நாடி இருக்கிறோம். அதை தேவைப்படும் இடத்தில் நாங்கள் அனுமதி பெற்று போராடுவோம். நீதிமன்ற சட்டமன்றத்திலும் எங்களுடைய போராட்டம் தொடரும். எனவே அதிமுக தான் விசில் ப்ளோயர், எதிர்கட்சி. அதிமுக தான் அந்த கடமை இருக்குது. ஆனால் எதிர்கட்சிகள் என்று தம்மை அழைத்துக் கொள்கிறார். இப்போ அதிமுக எதிர்கட்சி, இப்போ மதிமுக என்ன எதிர்கட்சி இல்லையா? ஆளுங்கட்சி கூட்டணியில் தேர்தலுக்கு கூட்டணி எதிர்க்க ஆளுங்க இது மதிமுக ஏன் இதை பற்றி பேசவில்லை? திருமாவளவன் போராடாமல் எங்கு செல்கிறார்? ஏன் லீலாவதி மரணத்தின் போது மதுரையில் உக்கிரமாக போராடிய அந்த அந்த போராட்ட குணம் சிபிஎம்க்கு எங்கே சென்று விட்டது? அது உண்டியலுக்குள் முடங்கி விட்டதா? அந்த போராட்ட உணர்வு குணமெல்லாம் முடங்கி விட்டதா? இந்த இந்திய தேசிய காங்கிரஸ் அவருடைய அவங்களுடைய மாவட்ட தலைவருடைய மரணத்துக்கு இன்னும் நீதி கிடைக்கல. காங்கிரஸ் வந்து இப்பொழுது அது ராமதாஸை சந்தித்து சமாதானம் பேச தூது போ செல்ல கிளி என்று புதிய வடிவம் எடுத்திருக்கிற காங்கிரஸ் தலைவர் தன்னுடைய மாவட்ட தலைவர் மரணத்துக்கு இன்னும் நியாயம் கேட்டாரா என்பதையெல்லாம் பார்க்கணும். ஆக எதிர்க்கட்சிகள் இந்த விஷயத்தில் இன்னும் மௌனம் காப்பது என்பது அவருடைய எதிர்க்கட்சிக்கே அச்சுறுத்தல் இருக்கிறதோ, அவருடைய கூட்டணி கட்சிகளுக்கே அச்சுறுத்தல் இருக்கிறதோ என்ற நிலைமையை, என்ற யோசனையை என்னுள் விதைத்திருக்கிறது.